பிரதியமைச்சர் ரஞ்சன் ராமநாயக்க நேற்று மாலை பேஸ்புக் ஊடாக நேரடியாக மக்களை தொடர்பு கொண்டு மன்னிப்பு கோரினார்.
අපේ ඡන්ද පොරොන්දු අපි බොහොමයක් දුන්නා. ෆ්‍රී Wi-Fi දෙනවා කියලාත් කිව්වා. ඒක දෙන්න
நாம் தேர்தலின் போது பல்வேறு வாக்குறுதிகளை வழங்கினோம். இலவச வைஃபை வழங்குவதாக கூறினோம். அதனை அரசாங்கத்தினால் வழங்க முடியாது போனது. அதற்கு முதலில் நான் மன்னிப்பு கோருகின்றேன். வைஃபை வசதியை வழங்குவதற்காக கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற முடியாமல் போனமையினால் இளைஞர்களுக்கு இதனை பார்ப்பதற்கு டேட்டா இல்லை. தனக்கு அதிகாரம் இருந்திருந்தால் அமைச்சரவை அந்தஸ்துள்ள 6 அமைச்சர்களையும் 10 அரச உத்தியோகஸ்தர்களையும் உடனடியாக நீக்குவதாக அண்மையில் பேராசிரியர் சரத் விஜயசூரிய கூறியிருந்தார். இந்த அரசாங்கம் அந்தளவு தவறு இழைக்கின்றது என்பதே அவரின் கூற்றாகும். எம்மவர்கள் தவறிழைப்பதாக எனக்கு தகவல் கிடைத்துள்ளது. அதனால் இவ்வாறு தவறு இழைக்கும் அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சர்கள் மற்றும் அரச உத்தியோகஸ்தர்களுக்கு தண்டனை வழங்குவதற்கு ஒன்றிணைமாறு நான் மக்களிடம் வேண்டுகோள் விடுக்கின்றேன். அவ்வாறான அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சர்களை அடுத்த தேர்தலில் வாக்களித்து தெரிவு செய்ய வேண்டாம், தோல்வியடைய செய்யுங்கள்.
දෙදි ඡන්ද දීලා පත් කරලා එවන්න එපා.